முதல் படையான திருப்பரங்குன்றம் போயிருந்தோம். அங்கே போய் சுவாமி தரிசனம் நல்லபடியாக பண்ணிவிட்டு அப்படியே ஒவ்வொரு கடையாக வேடிக்கை பார்த்துக்கிட்டே வந்துக்கிட்டு இருந்தோம். சரி, இந்த கடை வந்து கொஞ்சம் பெருசாகவும் இருக்குது, உள்ளே போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிருந்தோம். எந்த பொருள் எடுத்தாலும் நூறுரூவான்னு சொல்லி போட்டிருந்தாங்க. சரி, போய் பார்க்கலாமே நிஜமா அப்படின்னு. ஆனால் உண்மையிலே கடைன்னு சொல்லக்கூடாது, கடல்னுதே சொல்லணும். அவ்வளோ ஏ பொருள் இருந்துச்சு. அதாவது பிளாஸ்டிக்கில் இருந்து, ஈய பாத்திரத்துலேருந்து, இரும்பு பாத்திரத்துலேருந்து, பூஜை பாத்திரத்துலேருந்து அவ்வளோ பாத்திரங்கள் குமிச்சு வச்சுருந்தாங்க. இதெல்லாம் வந்து முன்னாடி இருக்க பொருள் எல்லாமே எதை எடுத்தாலும் நூறுரூவான்னு போட்டிருந்தாங்க. ஈய பாத்திரங்கள்லாம் வந்து தாளிக்கிற பாத்திரமாக இருக்கட்டும், பால் காய வைக்கிற பாத்திரமாக இருக்கட்டும், அதே மாதிரி சாதம் வடிக்கிற குட்டி குட்டி பா பானையெல்லாம் அழகழகாக இருந்துச்சு. அதே மாதிரி பூஜைக்கு வந்து மாலையெல்லாம் டெக்கரேஷன் பண்ணுவாங்கள்ல, அதெல்லாம் வெறும் நூற்றம்பது ரூபா தாங்க போட்டிருந்தாங்க. அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. சீரியலுக்கே வந்து இங்கேதே வந்து அந்த மாலையெல்லாம் வாங்கிட்டு போவதாக சொன்னாங்க. அதே மாதிரி பூஜை ஐட்டம்லாம் நிறைய இருந்துச்சு. பூஜை ஐட்டம் அதே மாதிரி வந்து ஆன்லைன்லேயுமே கொடுக்குறதா சொல்லியிருந்தாங்க. ஒவ்வொரு பொருளுமே வந்து என்ன சொல்கிறது, ஹெவி வெயிட்டாகவே இருந்துச்சு. அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. அப்படியே நான் ரேட்டோடயே எடுத்து எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். நான் வந்து ஓரலாக காமிக்கிறேன், ஏன்னா அதுலேயே ரேட்டுமே போட்டிருப்பாங்க. பித்தளையிலேருந்து காப்பர் பாத்திரத்துலேருந்து எல்லாமே அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. ஆனால் ரேட்டு வந்து கொஞ்சம் முன்ன பின்னதே இருக்கும். ஆனால் நல்ல ஹெவி வெயிட்டாக இருந்துச்சு. ஒவ்வொரு விளக்குமே பார்க்கையில அவ்வளோ அழகாக இருந்துச்சு. நம்ம பச்சை கற்பூர விளக்குலேருந்து எல்லா வித விளக்குமே இருந்துச்சு. அதே மாதிரி ஓம் விளக்கு, குட்டி விளக்கு, பெரிய விளக்கு, அதே மாதிரி வந்து ஸ்டாண்டு ரொம்ப அழகழகாக க்யூட்டாக இருந்துச்சு. பத்தி ஸ்டாண்டு. அதே மாதிரி இந்த பெரிய காமாட்சி அம்மன் விளக்கெல்லாம் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். சூடம் காமிக்கிற கரண்டி, அதே மாதிரி நம்ம ஓம் விளக்குதே இப்போ பயங்கர ட்ரெண்டிங்கில் இருக்குது. அந்த விளக்குமே வந்து எல்லா வித விளக்குமே இருக்குது. இந்த விளக்கெல்லாம் வந்து ஆன்லைனில் கொடுக்குறதா சொல்லியிருந்தாங்க. ஏன்னா இப்போ பயங்கர ட்ரெண்டிங்காக போய்கிட்டு இருக்குது. அதே மாதிரி அந்த சங்கு வைக்கிறதுக்கெலாம் ஸ்டாண்டு பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருந்துச்சு. சின்ன சின்ன பொருளாக க்யூட்டாக அவ்வளோ அழகாக இருந்துச்சு. இந்த குட்டி சம்பெலாம் பாருங்கள், தண்ணி குடிக்கலாம். அதே மாதிரி பூஜை ரூமுக்குமே யூஸ் பண்ணிக்கிறலாம். காப்பரில் சூப்பராக இருந்துச்சு பாருங்கள். நான் ஒவ்வொன்றும் எல்லாமே ரேட்டோட தான் காமிக்கிறேன். ஃபில்டர் காப்பி குடிக்கிறவங்களா நீங்கள் இந்த மாதிரி கப்பு செட்டு வாங்கி வச்சுக்கோங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே மாதிரி வந்து குபேர பானையெல்லாம் வந்து ரகவாரியாக இருந்துச்சுன்னு கூட சொல்லலாம். இரநூத்தம்பதுலேருந்தே ஸ்டார்ட் ஆகுது. அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. இந்த காப்பி கப்பை பாருங்கள், அவ்வளோ க்யூட்டாக இருந்துச்சு.
ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ரேட்டு அப்படின்ற மாதிரி, அது சின்னது பெருசு அந்த மாதிரி சைஸ் வாரியாக இருந்துச்சு. டைமண்ட் விளக்கெல்லாம் நல்ல பெரிய விளக்காக இருந்துச்சு. பித்தளை பாத்திரங்கள் சொல்லவே வேண்டாம், அவ்வளோ பாத்திரங்கள் இருந்துச்சு. இந்த மரக்கால்லாம் பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. இந்த முருகர் விளக்குமே பாருங்கள், அப்படியே முருகர் படம் போட்டே வந்திருக்கு. ஆயிரத்தி எட்நூறுரூவா போட்டிருந்துச்சு. ஆனால் நல்ல பெரிய விளக்கு, நல்ல ஹெவி வெயிட்டாகவுமே இருந்துச்சு. இப்போ வந்து கல் பாத்திரமும் நிறைய ட்ரெண்டிங்காக போய்கிட்டு இருக்குல்ல. தயிர் ஊற்றி வைக்கிறது, ரசம் வைக்கிறதுக்கு, பணியார குழி. அப்புறம் இங்கே வந்து மாட விளக்குமே இருந்துச்சு கல்லுலையே, ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் வந்து உப்பு புளி போடுற மாதிரி ஜாடி எல்லாம் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. எல்லாமே ரேட்டோடதே இருக்கும். நம்ம ஒவ்வொன்றுக்கும் வந்து அவங்கள கேட்கணும்னு அவசியமே கிடையாது. நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ அந்த மாதிரி எடுத்துக்கிட்டு போய்க்கிட்டே இருக்கலாம். செராமிக்லேயே இவ்வளோ ஐட்டம் இருக்கா அப்படின்னு பார்க்குற மாதிரி இருந்துச்சு. நிஜமாவே அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. இப்போ ட்ரெண்டிங்காக இருக்க கலர்லேருந்து ஓல்டு மாடல் வரைக்குமே இருந்துச்சு. அப்படியே எங்கிட்டு திரும்பினா டெக்கரேஷன் பண்ணுறதுக்கு வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருளுமே இருந்துச்சு. அதே மாதிரி ஜக்கு, காப்பி குடிக்கிற கப்புலேருந்து செராமிக் தட்டுலேருந்து இந்த பக்கம் திரும்பினா ஸ்டீல் பாத்திரம் மலை மாதிரி தான் குமிச்சு வச்சுருந்தாங்க. நம்ம வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருளுமே இங்கே இருந்துச்சுன்னே சொல்லலாம். ஒவ்வொன்றும் தேடி தேடி எடுத்தோம் அப்படின்னா ரொம்ப கம்மியான பட்ஜெட்லேயே எடுக்கலாம். அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. அதே மாதிரி அந்த ஸ்டீலில் வந்து ஸ்டாண்டெல்லாம் வந்து குட்டி குட்டியாக ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஸ்டீல் ஸ்டாண்டு வந்து இடம் எனக்கு கம்மியாக இருக்குது அப்படின்றவங்கெல்லாம் இந்த மாதிரி குட்டி குட்டி ஸ்டாண்டெல்லாம் எடுத்தோம் அப்படின்னா சூப்பராக இருக்கும். இந்த வாளியெல்லாம் பாருங்கள், க்யூட்டாக அழகாக இருந்துச்சு. சின்ன சின்ன பாத்திரங்கள் தான் அவ்வளோ அழகாக இருந்துச்சு. இந்த பக்கம் ஃபுல்லாகவே ஸ்டாண்டு தான் ரொம்ப, ஆனால் நல்ல வெயிட்டாக இருந்துச்சு. லைட் வெயிட்டே இல்லை அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. கொஞ்சம் பெரிய பாத்திரம் மட்டும்தான் லைட் வெயிட்டாக இருந்துச்சு. இந்த பக்கம் திரும்பினோம்னா மரஜாமான் ஃபுல்லாக இருந்துச்சு. சப்பாத்தி கட்டை, பூரி கட்டை, அடுத்து வந்து தேங்காய் எடுக்கிறது, அருவாமனையிலே தேங்காய் துருவுறது, அருவாமனை. இப்போல்லாம் அருவாமனையெல்லாம் யார் வீட்லேயுமே பார்க்க முடியலை அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. அப்புறம் பணியார குழி, ரொம்ப ஹெவி வெயிட்டு பணியார குழியெல்லாம் அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் மினி அடுப்பு பணியார குழியெல்லாம் இருக்கும்ல இரும்பில், அந்த இதெல்லாம் இருந்துச்சு. கரண்டியிலேருந்து எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. இங்கே இல்லாத பாத்திரமே இல்லை அப்படின்ற மாதிரி. அப்புறம் தோசைக்கல், அப்புறம் இரும்பு பாத்திரங்கள்லையுமே எல்லா வித இரும்பு பாத்திரமும் இருந்துச்சு. தோசைக்கல், பணியாரக்கல், தாளிக்கிற கரண்டி, அருவாமனை, அப்புறம் வந்து நம்ம பாத்திரம் விளக்குறதுக்கு அந்த ஸ்டீல் கம்பி, அதுவுமே நிறைய இருந்துச்சு. அப்புறம் இங்கே பிளாஸ்டிக் ஐட்டம் ஃபுல்லாகவே இருந்துச்சு. செராமிக் ஐட்டம், அடுத்து வந்து கண்ணாடி எல்லாமே இருந்துச்சுன்னே சொல்லலாம். அதே மாதிரி இந்த பக்கம் வந்தோம்னா பத்து ரூபாய்க்கு இவ்வளோ பொருள் கொடுக்க முடியுமா அப்படின்னு ஆச்சரியமாக பார்த்த பொருள் தான் சொல்லலாம். குட்டீஸ் எல்லாம் வீட்டில் இருந்தாங்க அப்படின்னா அந்த குட்டி குட்டி கிளிப்புலேருந்து எல்லாமே பத்து ரூபா இருபது ரூபா தாங்க. இது ஃபுல்லாக நான் காமிக்கிற எல்லாமே ரொம்ப கம்மியான ரேட்டில் தான் இருந்துச்சு. ஒவ்வொரு பொருளுமே வந்து பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்னு. என்ன பத்து ரூபாயா அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. குட்டீஸ்லாம் கூட்டிகிட்டு வந்தோம் அப்படின்னா கிள்ளிட்டு போக மாட்டாங்க, அள்ளிட்டு போவாங்க அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. இந்த கிளிப்பெல்லாம் இருபது ரூபா தாங்க. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அப்படியே நம்ம ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக போட்டுக்கிற மாதிரியே இருக்கும். அவ்வளோ அழகாக இருந்துச்சு. நான் அப்படியே ஓரலாக காமிச்சிக்கிட்டே போகிறேன். ஏன்னா இந்த கடையில் இல்லாத பொருளே இல்லை அப்படின்ற மாதிரி. ஒரு கடைக்குள்ளே நுழைஞ்சோம் அப்படின்னா சில்வர் பாத்திரத்துலேருந்து ஈய பாத்திரத்துலேருந்து காப்பர் பாத்திரத்துலேருந்து பூஜைக்கு தேவையான அனைத்து பொருளுமே வாங்கலாம். அதே மாதிரி குட்டீஸுக்குமே வந்து தேவையான எல்லா பொருளுமே இங்கே இருந்துச்சு. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அதே மாதிரி பிளாஸ்டிக் ஐட்டத்தில் எல்லா வித இதுவுமே இருந்துச்சு. குட்டி குட்டி மினி சப்பாத்தி கல், சப்பாத்தி திரட்டி அந்த மாதிரியெல்லாம் இருந்துச்சு. இந்த பக்கம் வந்தால் பூஜைக்கு தேவையான அந்த மனையெல்லாம் செம்மையாக இருந்துச்சு. அப்படியே குட்டி குட்டியாக அழகாக இருந்துச்சு. நான் ரேட்டோடையே காமிக்கிறேன் பாருங்கள். பூஜை ஐட்டம் ஃபுல்லாகவே, அதாவது நம்ம சுவாமியெல்லாம் வெறுமனே வைக்கக்கூடாது, இந்த மனையில் வச்சு வச்சுக்கிறலாம். இப்போ பயங்கரமாக ட்ரெண்டிங்காக போய்கிட்டு இருக்க இந்த மனை தாங்க செம்மையாக போய்கிட்டு இருக்குது. அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. வீட்டுக்கே டெக்கரேஷன் பண்ணுறதுக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோ அழகாக இருந்துச்சு. அதே மாதிரி அந்த குட்டி குட்டி பெட்டி, மரப்பெட்டியெல்லாம் அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. நம்ம பூஜை ரூமில் கூட வச்சுக்கிறலாம், அவ்வளோ சூப்பராக இருக்கும். அப்புறம் இடிகல், மரத்துலேயே இடிகல்லெல்லாம் ரொம்ப அழகாக இருந்துச்சு. பார்க்கவும் சூப்பராக இருந்துச்சு. அதே மாதிரி இதெல்லாம் வந்து கொட்டாங்குச்சியிலே தான் பண்ணியிருக்காங்க. பத்தி ஸ்டாண்டு உண்மையிலே சூப்பராக இருந்துச்சு. நூறுரூவா தான் போட்டிருந்துச்சு. அந்த வேஸ்டெல்லாம் வந்து அதுக்குள்ளேயே விழுந்துடும். அதே மாதிரி குட்டி குட்டி பெட்டி வந்து பணப்பெட்டி மாதிரி வந்து வச்சுக்கலாம். அந்த காலத்துலயெல்லாம் கண்டிப்பாக இந்த மாதிரி பெட்டியெல்லாம் நிறைய வச்சுருப்பாங்க வீட்டில் பாட்டிமார்கள்லாம். இதுக்குள்ளதே வந்து நகையெல்லாம் போட்டு சின்ன சின்ன நகை பொருள்லாம் போட்டு வைப்பாங்க. ரொம்ப பார்க்கவும் சூப்பராக இருந்துச்சு. நூறுரூவா தாங்க. ரொம்ப அழகாக இருந்துச்சு. அப்படியே மரத்துலேயே வந்து குட்டி குட்டி ஐட்டந்தே நிறைய இருந்துச்சு. பார்க்கவே சூப்பராக இருந்துச்சு. அப்படியே பிளாஸ்டிக் பாத்திரம் வந்துடலாம். பிளாஸ்டிக் பாத்திரமே வாங்கக்கூடாது அப்படின்னு தான் நினைப்பேன். ஆனால் கண்டிப்பாக இந்த மாதிரி கலர்லாம் பார்க்கையில ஒன்றாவது எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு தான் தோணும். அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. சின்ன சின்ன பொருள் தான் அவ்வளோ அழகாக இருக்குன்னுவாங்கள்ல, அந்த மாதிரி இருந்துச்சு. உண்மையிலேயே நீங்கள் திருப்பரங்குன்றம் போனீங்க அப்படின்னா இந்த கடைக்கு ஒரு விசிட்டை போட்டுருங்க.